கண்ணு முன்னாடி ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம சொல்லாமல் நம்மளே நமக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நம்ம சொல்லலாம், ஆனால் அவங்க அதை சொல்படி கேட்கணும் அப்படின்னு அங்கே ஒரு கண்டிஷன் வைக்கிறது தான் தப்பு. அப்போது ஐயா சொன்னார், இந்த இடத்துல தான் நீ உன்னோட சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணணும். <laughs> அதாவது எப்படி how to deliver. இப்போ நான் பண்ணுறது வந்து சரியில்லைன்னா ஒருத்தங்க சொல்லும்போது நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன், யாருமே சொல்லலைன்னா நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எல்லாருக்கும் தெரியறதுக்கும் எனக்கும் ஒரு சின்ன கேள்வி. உங்களுடைய ஸ்பெசிஃபிக் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு அப்படின்னு வெரி க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ண முடியுமா உங்களால்?
ஆ ரொம்ப இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் தான் நம்மளுக்கு ஆக்சுவலாக ப்ராப்ளமே இருக்குது.
ஆமாம், கரெக்ட்.
ஓகேங்களா? ஏன் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இப்போ இப்போ நம்மளோட மனசோட ப்ராப்ளம் இருக்குதுன்னு நான் சொன்னேன்ல, ஏன்னா அது ரொம்ப க்ளோஸாக இருக்குது. ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது நம்மளால் அதை பிரித்து பார்க்க முடியல. அதே மாதிரி ரொம்ப நெருங்கின உறவு உறவுகள் கிட்ட நம்ம நம்மளுடைய உரிமையை அப்படியே காமிச்சுக்கிறோம், இல்லை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ அது வந்து அவங்களுக்கு அது சரிப்பட்டு நம்ம எடுக்கக்கூடிய உரிமை வந்து அவங்களுக்கு அது அவங்க அவங்களுக்கு அது ஓகேயா இருக்கலாம், ஓகேயா இல்லாமல் இருக்கலாம். வைசி வர்சா அவங்க சைடில் இருந்தும் அவங்க நம்ம மேலே எடுக்கக்கூடிய உரிமை நம்மளுக்கு அது சம்டைம்ஸ்
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து இந்த எக்ஸ்பெக்டேஷனுங்கிற thought டை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணல, அப்படியே விட்டுறீங்க ஆஸ் பர் இந்த ஞான.
இல்லை இல்லை நான் ஐயா கிட்டேயே இது ரிலேட்டடாக நான் ஐயா கிட்ட என்ன நான் வந்துட்டு ஜென்ரலாக வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து மற்றவங்க கிட்ட அவ்வளோ வைக்க மாட்டேன், கம்மியாக தான் எக்ஸ்பெக்டேஷன் வைப்பேன். ஆனால் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்னா எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்க முடிய மாட்டேங்குது.
இருக்க முடியாது.
ஸோ அதனால் ஐயா கிட்ட நான் சொன்னேன், ஐயா எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் இருந்ததுன்னா நல்லா இருக்கும், ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியல அப்படின்னு சொன்னேன். அப்போ ஐயா என்ன சொன்னார்னா, இது வந்து நான் ஐயாவோட வெர்ஷன் அப்படியே சொல்கிறேன், Not my version.
சொல்லுங்கள்.
அப்போ ஐயா என்ன சொன்னார்னா, எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல்லாம் இருக்க முடியாது, it is right for us, natural. நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கிறது தான் natural. At the same time இப்போது நம்ம கண்ணு முன்னாடி ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம சொல்லாமல் நம்மளே நமக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நம்ம சொல்லலாம், ஆனால் அவங்க அதை சொல்படி கேட்கணும் அப்படின்னு அங்கே ஒரு கண்டிஷன் வைக்கிறது தான் தப்பு. ஓகே, அப்போ நம்ம சொன்னாதான், இப்போ நம்ம வந்து ஐயா என்ன சொன்னார்னா, நம்ம எல்லாம் மியூச்சுவலாக ஒருத்தங்க ஒருத்தங்களை கரெக்ட் பண்ணிக்கிறோம். We are all. இப்போ நான் பண்ணுறது வந்து சரியில்லைன்னா ஒருத்தங்க சொல்லும்போது நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன், யாருமே சொல்லலைன்னா நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்சதுன்னா நானே கரெக்ட் பண்ணிப்பேன். எனக்கு தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டு இருந்தேன்னா யாராவது ஒருத்தங்க சொன்னாதான் நான் கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்கோப்பே வருது இல்லையா? அதனால நம்ம நம்ம கண்ணு முன்னாடி ஒன்று சரியில்லாத ஒன்று நடந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அதை சொல்லலாம். ஆனால் எப்படி சொல்கிறோங்கிறது தான் விதம். நம்ம வந்து அதை டிமாண்ட் பண்ணி சொல்கிறோமா, இல்லை நீ மாற்றி தான் ஆகணும்னு நம்ம ஆர்டர் போட்டோம்னா கண்டிப்பாக அங்கே நடக்காது.
அப்போ அந்த இடத்துல ஐயா என்ன சொன்னார்னா, இப்போ மற்றவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வெல் அண்ட் குட், மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம அங்கே ஒன்று சொல்ல போகும்போது அந்த இடத்துல முறிவு தான். It's like when you apply force on something it breaks. So அதனால நம்ம அந்த இடத்துல என்ன ஆயுதத்தை யூஸ் பண்ணணும்னா அன்பை தான் யூஸ் பண்ணணும். எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து அன்பாக அவங்க கிட்ட அந்த ஒரு விஷயம் அவங்க பண்ணுறது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே இல்லை க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே தப்புன்னா தப்பு தான். ஆனால் அது வந்து அன்பாக சொல்லலாம், அன்பாக சொல்லலாம், ஃப்ரீயாக விட்டுடலாம். இந்த இடத்துல சுதந்திரம். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னென்னா to be free and to let others also free. எவ்வளோதான் க்ளோஸாக இருந்தாலுமே சம்டைம்ஸ் நம்ம வந்து எப்படி இருக்கோம்னா ஹெல்ப்லெஸ் ஸ்டேட்டில் தான் இருக்கோம். என்னோட அம்மா வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாங்க அவங்களுடைய கடைசி காலத்துலலாம். அவங்க ஏதாவது நினச்சி கொஞ்சம் ஓவராக டென்ஷன் ஆவாங்க. நான் இதெல்லாம் சொல்லி பார்த்தேன், ஆனால் எதுவுமே கேட்குற மாதிரியே இல்லை. அப்போ நான் வந்து ஐயா கிட்ட சொல்வேன், ஐயா அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்க, ஆனால் நான் சொன்னால் வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சொன்னால் எதுவுமே கேட்குற ஸ்டேஜ்லேயே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது ஐயா சொன்னார், இந்த இடத்துல தான் நீ உன்னோட சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணணும். <laughs> அதாவது எப்படி how to deliver, okay. And அந்த இடத்துல அவங்க நம்ம சொல்கிறத சொல்கிறோம், ஆனால் அங்கே நட நடக்காமல் கூட போகலாம். அந்த நடக்காமல் போகும்போது தான் நம்ம வந்து அவங்க டோட்டலி வேறு, நம்ம டோட்டலி வேறு, ரொம்ப க்ளோஸாக டிபெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த இடத்துல டிபெண்டன்சி இல்லை. நம்ம நம்ம வந்து we can be a well wisher and we can do என்ன வேணால் பண்ணணுமோ பண்ணலாம். அதுதான் ப்ராக்டிக்கலாக. கடைசியாக நம்மளால என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு மற்றபடி அவங்களுக்காக ஒரு நல்ல எண்ணம், நம்ம பண்ணுற என்ன ஆக்ஷன் பண்ணாலும் அது எப் என் நம்மளோட இன்டென்ஷன் எப்படி இருக்குது, நம்மளுடைய இன்டென்ஷன் அன்பு மேலே இருந்ததுன்னா அது வந்து வெளிப்படையாக தெரியும். நம்ம வந்து பாசமாக ஒன்று வெளிப்படையாக நம்ம பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வெஞ்சன்ஸோட நம்ம வந்து ஒரு சுகர் கோட்டட் நம்ம டைலாக் பேசணும்னா அந்த சுகர் கோட்டட் டைலாக்கை தாண்டி அந்த வெஞ்சன்ஸ் வந்து தெரியும். அதே மாதிரி ஒருத்தங்க குழந்தைங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா கண்டிச்சோம், ஆனா இன்டென்ஷன் வந்து அன்பா இருந்ததுன்னா அந்த கண்டிப்பை தாண்டி அந்த அன்பு வந்து வெளிப்படும். அந்த மாதிரி. ஆனா அந்த இதுல என்ன கீனா ரொம்ப ரிஜிடா பண்ணா நான் சொல்றேன் ஆனா அது நடந்துதான் ஆகணும்னு நம்ம ரிஜிடிட்டி வச்சோம்னா நம்மளால சொல்லவே முடியாது. அப்போ நம்ம நம்ம ரிஜிடா நீ மாறிதான் ஆகணும் அப்படின்னு இல்லாம நம்ம சு சுதந்திரமா நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை, அதனால சொல்லு அப்படின்னு ஐயா சொன்னாரு. ஸோ அதையே நான் பாஸ் the parcel பண்றேன்.
அவங்க கேட்கலைனாலும் நம்ம அதை பற்றி கவலை.
ஆமா, ஏன்னா நம்மளுக்கு அந்த டிம நமக்கு அவர் கே கேட்கலாம் கேட்காம போகலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்க்ளைமரோட, insurance is subjected to risk அதெல்லாம் சொல்றோம்ல, அந்த டிஸ்க்ளைமரோட தான் நம்ம சொல்லணும்.
So you converted expectation to care.
Expectation to care care yes.
To carry.
Sri Bagavath ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.